ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா RCB vs டெல்லிங்க. டெல்லி டாஸ் வின் பண்ணி RCB பேட் பண்ண சொன்னாங்க. R C B opening batsman du Plessis Virat கோலிங்க. Two Plessis ஒரு ரனுக்கு அவுட்டாக, விராட் கோலி இருபத்தாறு ரன் வரைக்கும் அடித்து அவுட்டாக. பின்னர் பார்த்தீங்கன்னா வந்த பேட்ஸ்மேன்கள் ராஜ் படித்தார் நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி ஒரு அரை சதத்தை பூர்த்தி செய்தார். அவரோட பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வீரர் வந்து will Jacks அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி நாற்பது ரன் அடிச்சாங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த அணி வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போயிட்டாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இருவரும் அவுட்டாக. பின்னர் வந்த பேட்ஸ்மேன் கேமரன் கிரீன் முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாருங்க. தினேஷ் கார்த்தி அவர் பங்குக்காக ஓரளவு ரன்னு அதிக ரேட்டு அடிப்பார்னு பார்த்தா அவரும் அவுட்டாக. பின்னர் பார்த்தீங்கன்னா தட்டு தடுமாறி அந்த அணி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு ரன்னு இருபது ஓவருக்கெலாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதற்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா RCBயில் வந்து ராஜ் படித்தோட அரசு தாங்க. அதோட பார்த்தீங்கன்னா will Jacks அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்ததால் இந்த அளவுக்கு ஸ்கோர் வர முடிஞ்சுது. இது ஸோ பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி எட்டு ரன் அடித்தா வெற்றி இலக்குடன் ஆடிய டெல்லி ஓப்பனிங் இம்பேக்ட் பிளேயர் பார்த்தீங்கன்னா வார்னர் வந்து அவரும் அவுட்டாக. பின்னர் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் வந்து தடுமாற்றத்துன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. பவர் பிளேக்குள்ளாரே நாலு விக்கெட்டை இழந்துட்டாங்க. இதிலிருந்து தட்டு தடுமாறி மீள்வாங்கன்னு பார்த்தா இதற்கு தோல்விக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப் பண்ட் தான். ஏன்னா அவர் வந்து இந்த மேட்ச்சில் இல்லை. அவர் இருந்திருந்தாருன்னா ஓரளவு இந்த ஸ்கோரை அடிச்சிருப்பார் அப்படின்னு அந்த நிர்வாகமே குற்றம் சாட்டிருக்குங்க. கேப்டனாக இருந்து அக்ஷர் பட்டேலும் அவரே சதம் பூர்த்தி செய்திருக்காரு. தோல்விக்கு காரணம் வந்து டெல்லியில் வந்து முக்கியமான வீரர்கள் இல்லாதது தான் காரணம். ஸோ ரிஷப் பண்ட்டு இருந்து ஆடி இருந்தாருன்னா வின் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த அணி நிர்வாகமே சொல்லியிருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து தோல்விக்கு காரணம் அவர் இல்லாததான். இதனால் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரன்னுக்கெலாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க டெல்லி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.